கத்தினேன் நான், எனக்கு கொண்டு போய் மருந்து எடுத்து தாங்க, நான் வேலை செய்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு மருந்து எடுத்து தாங்கண்டு. இல்லை போய் நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான உறவுகளே, வீடியோ தட்டிட்டு வேணாம், ஃபுல்லாக பாருங்கள். මේ වීඩියෝ මම දාන්නේ මේ කුවයි මේ සෞදියේ ඉන්නේ ශ්‍රී ලංකා එම්බසි එකට. හරිද? දැන් මිනිස්සුන් මෙහෙම එයාලට ප්‍රශ්නයක් වෙලා වා මේ බීරෝ එකට ගිහිල්ලා බීරෝ එකෙන් කම්ප්ලේන්ට් එකක් කරලා ඒ කම්ප්ලේන්ට් එක ඔයාලට යවුවා නම් ඒ ගැන පොඩ්ඩක් හොයලා බලන්න ඔයාලා. අයියෝ ඒක බලන්න නැතුව ඉන්නේ ඔය කට්ටිය. නෑ ඒ මිනිස්සු දැන් ඔය බලන්න එයා එයාගේ එයාගේ වීඩියෝ එකක් තියෙනවා මෙතන, මං මේ ඒ වීඩියෝ මෙන්ෂන් කරන්න ඔයාලා බලන්න. හරි? අයි ඔයාලා මෙහෙම කරන්නේ? මෙහෙම කරන්න එපා මිනිසුන්ට. දැන් ඔයාලා විශ්වාස කරලා තමයි ඒගොල්ලන් ඇවිල්ලා මේ බීරෝ එකට ඇවිල්ලා කම්ප්ලේන්ට් එකක් දාලා ඒ කම්ප්ලේන්ට් එක අරන් යන්නේ මේ එම්බසි එකට. අයි මේක මේ එම්බසි මේ හොයලා බලන්නේ නැත්තේ ඔයාලා. මේක අනිවාර්යෙන් හොයලා බලන්න ඕන ඔය කට්ටිය. මෙහෙම අතාරලා ඉන්න එපා මිනිසුන්. අසරණ වෙලා ඉන්නේ මිනිසුන්. ඔයාලා විශ්වාස කර අපේ අපේ ලංකාවේ එම්බසි එකක් තියෙනවා, අපේ ලංකාවේ බීරෝ එකක් තියෙනවා කියලා තමයි මේ මිනිස්සු ඔයාලට දැනුවත් කරන්නේ මේක. මේ වගේ ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා. අයි ඕගොල්ලෝ මේක බලන්නේ නැත්තේ? அன்பார்ந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த எம்பேசி, அதாவது சவுதியில் இருக்கும் எம்பேசியில் இருக்கிற உரிமையாளர், அதாவது பணிவிடை செய்யும் அதிகாரிகளுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. சரியா? வந்துட்டு சவுதியில் ஒரு மனிதனுக்கு ஒரு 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 பெண்ணொன்றுக்கு ஒரு வீட்டில் வேலை செய்யும் பெண்ணொன்றுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பீரோவில் வந்து கம்ப்ளைண்ட்டை பண்ணி பீரோ அந்த கம்ப்ளைண்ட் கொப்பியை கொண்டு எம்பசிக்கு கொண்டு தந்தால் நீங்கள் அந்த அதுக்குரிய அவங்களோட பிரச்சனையை கொஞ்சம் பாருங்கள். ஏன் நீங்கள் அவங்களோட பிரச்சனையை பார்க்குறீங்கல்ல? இன்றைக்கு எத்தனை மாதம் அதில் பாருங்கள், நான் எத்தனை இது போட்டிருக்கிறேன், அந்த பில்லு எல்லாம் போ எல்லாம் சிஸ்டர்லாம் போட்டிருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் அந்த சிஸ்டர் பேசுகிறாங்க பாருங்கள். ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க? இப்படி செய்ய வேணாம். அந்த மக்கள் வந்துட்டு ஓ என் நாட்டு எம்பேசி ஒன்று இருக்கு, என் நாட்டு பீரோ ஒன்று இருக்குன்னு சொல்லி பீரோவில் கம்ப்ளைண்ட்டை பண்ணிட்டு எம்பேசிக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு உங்களுக்கு இதுண்டால் நீங்கள் ஏன் அவங்களுக்கு அந்த அந்த இடத்துக்குரிய என்ன பிரச்சனைன்னு சொல்லி போயிட்டு பார்க்குறீங்க இல்லை? ஏன் அவங்களுக்கு அந்த சரியான நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறீங்க இல்லை? இப்போ இதை பேசி பேசி ஒரு மாதிரியாக போயிட்டு எம்பேசியில் மாஷா அல்லா இப்போ சில விடயங்கள் வந்துட்டு சீர் சீர்திருத்தமாகி நல்லா வந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்த வந்து சவுதியில் இருக்கிற ஸ்ரீலங்கா எம்பேசி செய்யவானா மக்களுக்கு அநியாயம் செய்ய வேணாம். இன்ஷா அல்லாஹ் அந்த சிஸ்டர் வீடியோ வருது பாருங்கள். நான் இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. நான் சோசியல் மீடியாவில் போட்டுகிட்டே இருப்பேன் டெய்லி. சரியா? இது மாதிரி ஓராயிரம் பிரச்சனைகள். இன்ஷா அல்லாஹ் வீடியோ பாருங்கள் மக்களே, இன்னொரு தகவல் வரும்.
வணக்கம் மிஸ், நான் சர்மிளா, சவுதியிலேருந்து கதைக்கிறேன். உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி மூணு மாதம் மிஸ். எனக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மா மாற்றமும் இந்த வீட்டில் இல்லை. எல்லாமே என்ற காசில். சாப்பா சாப்பாடும் சரியான சாப்பாடு இல்லை. எல்லாமே நான் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஏஜென்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஃபிங்கர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எதுவுமே என்னால் இயலாது மிஸ். சாப்பாடு இல்லாமல் நித்த நித்த அணு அணுவாக சாகிறத விட ஒரேடியாகவே செத்துடலாம் போல் இருக்குது. காய்ச்சல் வந்து அஞ்சு நாள் ஏனண்டு கூடிய அவங்க கேட்கல. காலில் விழுந்து கத்தினேன் நான், எனக்கு கொண்டு போய் மருந்து எடுத்து தாங்க, நான் வேலை செய்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு மருந்து எடுத்து தாங்கண்டு. இல்லை போய் நாங்கள் எடுத்து தர மாட்டோம், நீ சும்மா சொல்கிறா ரெண்டு ஏழா கடத்தி நேற்றெல்லாம் சு என்னால் துப்புரவா இயலாமல் என்ற காசில் கொண்டு போய் நான் மருந்து எடுத்து வந்தேன். நான் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, நம்மளோட நாட்டு காசு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பத்தொம்பதாயிரம் ரூபா காசு. என்ற பிள்ளையில ஒரு மாதம் இருந்து சாப்பிட்ற காசு. நான் இங்கே சாமான் இல்லை, உடுப்பு இல்லை, சாப்பாடு இல்லை, ரூம் இல்லை. கடைசியாக சொன்னாங்க, வருத்தமண்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம், சாப்பாடு தருவோம், சம்பளம் போடுவோம்ண்டு. அப்போ அது கூட செய்யலைண்டா. அப்புறம் நானே என்ற காசில் அந்த ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் மருந்து எடுக்கணும், உடுப்பும் வாங்கணும், சாமான் வாங்கணும், எல்லாம் செய்யணுமாண்டா. அப்போ நான் என்ன மிஸ், எனக்கு புருஷனும் இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அம்மாவை நான் பார்க்கணும். இதுக்கு எனக்கு என்ன செய்யறேன்டே எனக்குண்டா விளங்குது இல்லாமல் சத்தியமாக. இன்னொரு ஒரு எந்த பொம்பளை பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன் ஏன் எங்களை கவனிக்கிறீங்கல்ல? உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், என்ன நாட்டுக்கு எடுத்து விட்டுருங்க. நாட்டுக்கு வாரேன், எந்த காசுலேயே நான் போகணும்டா டிக்கெட் செஞ்சுட்டு வரேன். நான் இப்படி அணு அணுவா செத்து ஒரு நாள் நான் செத்தே போயிடுவேன். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனா கூடியவங்க என்ன மதிக்கிறாங்கல்ல? கையில் எடுத்த சாப்பாட்டையும் பறித்து கொண்டே வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு பறித்து கொண்டே வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தே தண்ணி குடிக்கிற நான் மட்டும் தேயிலையை கூட கொண்டு போய் அவங்களோட ரூமுக்குள்ளே வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் வாழ் எல்லாமே ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்தேன் நான். ஆனால் இங்கே வந்து காலையில் ஒரு மனசு, மதியம் ஒரு மனசு, இரவு சாப்பாடு மட்டும்தான் சோறு சாப்பிட்டோம். இன்றைக்கு இரவைக்கு சாப்பிட்டோம், நாளைக்கு இரவைக்கு தான். நான் வேலை செய்கிறேன். இப்போ அவங்கள்ட்ட நான் பெருசாக ஒன்றும் கேட்கல, ஒரு அரைச்சுண்டு சோறு நான் சமைச்சு ஏதோ செய்து சாப்பிடுவேன். அதை கூட அவங்க எனக்கு தராங்கல்ல. ஏன் சத்தியமாக அப்படி ஒரு நிலைமை எந்த பொம்பளை பிள்ளைக்கும் வரக்கூடாதுமே. எனக்கு ஏதாவது செய்யுங்க. நான் கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். இன்றைக்கு உங்களுக்கு கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், உங்களால் ஏழு நாட்டிக்கு சொல்லுங்கள். நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன். என்னால் அணு அணுவாக சாகவே இயலாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளுக்காக நான் வாழணும். காசுக்கா காசு காசுண்டு கடைசியாக என்ன இழந்தேன்டா என் பிள்ளைகளாம் அனாதையாக போயிடும். எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, தயவு செஞ்சு என்னைய நாட்டுக்கு எடுத்து விடுறேங்க. உங்களை கடவுளாக நினச்சி கேட்குறேன்.